அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் திருவருட்பிரகாசம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: திருவருட்பிரகாசம். திருவருட்பிரகாச வள்ளலார் பெற்ற செஞ்சுடர்ப் பூவே நால்வகை ஒழுக்கத்தால் பெற்ற இரக்கம். அவ் இரக்கமே ஜீவகாருண்யம். அதனால் அகன்ற திரையே இரவு பகலாய மாயை. பெற்ற பேறே முத்தேக சித்தி. அதனால் பெற்ற வாழ்வே மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு. அவ்வாழ்வு அளித்த தனிப்பெரும் கருணையே அருட்பெரும் ஜோதி. அவ்விளக்கமே அணையா விளக்கு. அதனை அறிவிக்கும் வேதமே ஊன்றிய வேதம். அவ்வேதமே ஊன்றிய தமிழ் மாமறை. அதுவே சாகாக் கல்வியைப் போதிக்க வல்லது.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியைப் பெற்ற திருவருட்பிரகாசர் தான் பெற்ற பேற்றினை உலகெலாம் பெற்று உய்ய திருக்காப்பிட்டுக் கொண்ட தருணம் ஐம்பூத திருவிளக்கை வெளியில் வைத்து இவ்விளக்கை அணையாமல் காத்து தேங்காய் எண்ணெய் இட்டு திரியை மாற்றி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என பாவித்து வழிபட்டு உய்யுங்கள் என அறிவித்து திருக்காப்பிட்டுக் கொண்டார். நாமெல்லாம் சுத்த சன்மார்க்கத்தில் வந்து அணையா விளக்காகி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ண நிலை பெறுவோம். திரிவிளக்கை திருவிளக்காக்கி உரு ஒளியை சொல் ஒளியாக்கி சொல் ஒளியை பொருள் ஒளியாக்கி பொருள் ஒளியை அருள் ஒளியாக்கி அருளொளியே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சமூக வண்ணமாகி அதுவே அணையா விளக்காய அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ண நிலை பெறுவோம். இதுகால் ஐம்பூத திருவிளக்கை அணையா திருவிளக்காக்கி சித்தி வளாக சித்திபுர முன்னிலையில் அணையா விளக்காய் விளங்குவதைக் காண்கிறோம், காண்போம். அதுவே திருவருட்பிரகாசம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.